ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, சயின்ஸை பொறுத்தவரை நம்ம ஹியூமன் டிசீஸ், ஓகேங்களா, அதை நம்ம வந்து பார்த்துருந்தோம். அதில் உங்களுக்கு நேற்று போதுமான அளவுக்கு கொடுத்துட்டேங்க. அதில் பாக்டீரியா நோய்கள் மட்டும் உங்களுக்கு தனியாக ஷார்ட்கட் சொல்கிறதா சொல்லியிருந்தேன். ஏன் அப்படின்னா நீங்கள் பாக்டீரியா நோய்கள் மட்டும் ஞாபகம் வச்சுக்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சப்போஸ் வைரஸ் நோய்கள் தொடர்பட்டது இது, பாக்டீரியா நோய்களுடன் தொடர்பட்டதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, அப்படி ஒரு கொஸ்டின் கேட்டாங்கன்னா உங்களுக்கு எடுக்கிறது வந்து ஈஸியாக இருக்கும். இருந்தாலும் நீங்கள் வந்து அதை ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை தனியாக கொடுக்கறதா சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கான ஷார்ட்கட் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். கூட அதுக்கான காரணம், அதை பரவும் முறை அதையும் நம்ம நேற்று பார்த்துட்டோம். இருந்தாலும் நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம், சேர்த்து நம்ம அதையும் வந்து பார்த்துட்டு போகிறோம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? சரிங்க. ஸோ பாக்டீரியா நோய்களை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே லைனாக இருக்கும். முதல்ல அந்த நோய்கள் மட்டும் நான் உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன், அப்புறம் அதுக்கான நோய் காரணிகள் பார்க்குறேன். ஸோ ஃபர்ஸ்ட் காச நோய், தொழுநோய், காலரா, டைஃபாய்டு, தொண்டை அடைப்பான், கக்குவான் இருமல், tetanus, plague, pneumonia, syphilis, gonorrhoea, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாக்டீரியாவோட நோய்கள். ஓகேங்களா? சரிங்க. இப்போ நான் ஒரு சின்னதாக ஒரு ஸ்டோரி போல சொல்கிறேன், அதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. பாக்டீரியா அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாய் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பாக்டீரியான்றது வந்து ஒரு பாய். ஸோ ஷார்ட்கட்டுக்காக பாக்டீரியா அப்படின்றது ஒரு பாய். ஒரு பாய் என்ன பண்ணுறாரு, பாய் எப்போ என்ன பண்ணுவாங்க, ஸோ முஸ்லிம்ஸ் வந்து தொழுகை பண்ணுவாங்க இல்லையா, அவங்க வந்து எப்பவுமே தொழுகை பண்ணுவாங்க. அதனால அவர் வந்து தொழுகைக்காக கிளம்புறாரு. ஓகேங்களா? ஸோ கிளம்புறதுக்கு முன்னாடி என்ன பண்றாரு, பஸ்ஸுக்கு போனோமேன்னு சொல்லிட்டு காசு எடுத்துக்கிறாரு. ஓகேங்களா? ஸோ காசை எடுத்துக்கின்னு தொழுகைக்கு கிளம்புறாருங்க. காசு எடுத்து என்ன பண்றாரு, தொழுகைக்கு கிளம்புறாரு. பஸ் ஏறிட்டாரு. பஸ் ஏறின உடனே வந்து பாத்தீங்கன்னா கூட்டமா இருக்குது பஸ்ல. பஸ் இருக்கிறவர் என்ன பண்றாங்க, பக்கத்துல இருக்கிறவரோட காலை வந்து மெரிச்சிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால காலை ஏறா அப்படின்னு சொல்லிட்டு பாய் சொல்றாரு. காலை ஏறா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, பாய் சொல்றாரு. காலை ஏறான்னு சொன்ன உடனே அவன் என்ன பண்றான், அவன் ஏதோ வேலைக்கு போற பொழுது பாயை வந்து திருப்பி அவன் திட்டுறான். பாய் அவன் என்ன பண்றாரு, திருப்பி அவனோட டையை எட்டி பிடிச்சிடுறாரு. உடனே டை பாய் விடு பாய் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்றான், இது பண்றான். ஸோ அப்படியே போய் நேரப்போ என்ன பண்றாங்கன்னா டக்குன்னு பாயோட தொண்டையை எடுத்து அடைச்சிடுறாரு. ஓகேங்களா? ஸோ பாயோட தொண்டையை அடைச்சிடுறான் அவன். தொண்டையை அடைச்சதால அவர் என்ன பண்றாரு, கக்கி கக்கி இருமி டெட் ஆயிடுறாரு. கக்கி கக்கி இருமி டெட் ஆயிடுறாரு. ஸோ டெட் ஆகிறதால வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கான இறுதிச் சடங்கு நடக்குது. ஓகேங்களா? ஸோ பிளேக்கும் சிபியும் அவரோட ஃப்ரெண்டு, பிளேக்கும் சிபியும் அவரோட ஃப்ரெண்டு. பிளாக் வந்து சிபி கிட்ட கேட்குறான், நீ போனியா பாயோட டெத்துக்கு, நீ போனியா அப்படின்னு கேட்குறான். ஆமா நான் போனேன், அவர் எதுவுமே கோணையாகிற ஏரியில போச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். இதாங்க இந்த ஸ்டோரி. நீங்க ஞாபகம் வச்சீங்கன்னா நீங்க பார்க்குற நோய்களை ஃபுல்லாக அப்படியே நீங்க ஈஸியாக எடுத்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன சொன்ன, காசை எடுத்துக்கின்னு தொழுகை கிளம்புறாருன்னு சொன்ன, காச நோய் தொழு நோய். அப்போ பஸ்ல காலை மெரிச்சிட்டாருன்னு சொன்னா காலரா அப்படின்னு சொல்றாங்க. அதனால டையை எடுத்து பிடிச்சிடறாரு, டை பாய் விடுன்னு சொல்றாரு. அப்ப டைஃபாய்டு. தொண்டையை அடைச்சிடறான்னு சொன்னேன், தொண்டையை அடைச்சதால அவர் கக்கி கக்கி இருமி டெட் ஆயிடுறான்னு சொன்னேன். அப்போ தொண்டை அடைப்பான், கக்குவான் இருமல், டெட் ஆயிடுறாருன்னு சொன்ன டெட்டனஸ். ஓகேங்களா?
ஸோ இது மூணுமே என்னதுங்க அப்படியே கண்டினியூ நீங்கள் ஞாபகம் வச்சுக்க போறீங்க. அதுக்கப்புறம் பிளேக் வந்து சிபி கிட்ட கேட்கறான்னு சொன்னா, அப்போ பிளேக் சிபிலிஸ் இது ரெண்டுமே வந்து பார்த்தோன்னா நோய்கள் தான். நீ போனியான்னு கேட்கறான், நிமோனியா. போன கோனியாக்கரை ஏரியில பொச்சாங்கன்னு சொல்றாரு அப்படின்னா கொனேரியா. எப்போ இதுவும் வந்து என்னதுங்க பாக்டீரியாவோட நோய்கள் தான். ஓகேங்களா? அப்போ இந்த ஸ்டோரி நீங்க அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து ஸ்டோரிக்காக சொன்னதுங்க, மற்றபடி வந்து வேற எந்த காரணத்துக்காகவும் சொல்லலை. நம்மளுக்கு வந்து ஒரு மார்க் ஷார்ட்கட்டுக்காக வந்து இந்த கான்செப்ட் நம்ம வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஓகேங்களா? சரி, நம்ம வந்து இந்த கதையை நீங்கள் அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து ஈஸியாக மறக்காது. நீங்கள் அப்படியே சப்போஸ் ஆப்ஷன் பார்க்கும்போது கூட நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுன்னா வந்து நின்றுடலாம். ஸோ அதுக்கு நோய் காரணிகள் அப்படியே பார்த்துடலாம் பாருங்க. ஒரு என்ன நம்ம பார்த்துட்டோம், ஒரு கிளாஸ் வேகமாக பார்த்துடலாம். காச நோய் அப்படின்னா டிபி தான். மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ், டியூபர்னு அப்படியே ஞாபகம் வச்சு சொன்னா இது காற்று வழியாக பரவக்கூடிய நோய். அடுத்து தொழுநோய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மைக்கோபாக்டீரியம் லேப்ரே, அதனால தான் நம்ம அவங்க நாம் சொல்லுவோம் லெப்ரேஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம் இல்லையா? ஸோ லேப்ரே அப்படின்னு வரும், அது நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். காலரானா விப்ரியோ காலரேன்னு வரும். டைஃபாய்டுனா சால்மோனல்லா டைஃபின்னு வரும். இதெல்லாமே நீங்கள் வந்து ஈஸியாக பண்ணலாம், ஞாபகம் வச்சுக்கலாம். இது ரெண்டுமே நீர் மூலமாக பரவக்கூடிய நோய்கள். அடுத்து தொண்டை அடைப்பான் அப்படின்னா டிப்தீரியா. ஸோ டிப்தீரியான்னு வந்துடும், இதை வச்சு கண்டுபிடிச்சிருவீங்க. சப்போஸ் தொண்டை அடைப்பான் கொடுத்தா கோர்னி பாக்டீரியம், கோர்னியை வச்சு தொண்டை அடிச்சுனா நேற்று ஷார்ட்கட் சொன்னா அதை வச்சு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ கக்கி கக்கி இருமி போர்ல இருக்கிற தண்ணி குடிச்சான்னு சொன்னேன், அப்போ போர்ட்டல்லா பெர்டுசிஸ், இது எல்லாமே காற்று வழியாக பரவக்கூடிய நோய்கள். டெட்டனஸ் அப்படின்னா வந்து ரணஜன்னி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கிளாஸ்ட்ரிடியம் டெட்டனி, இங்க பாருங்க இதுலேயே டெட்டனின்னு வரும், அதை வச்சு நீங்க எடுத்துடலாம் டெட்டனஸ்னா. ஆனா ரணஜன்னின்னு கேட்டாங்கன்னா நீங்க என்ன பண்ணி ஆகணும், கிளாஸ்ட்ரிடியம் டெட்டனி. ஓகேங்களா? ஸோ கிளாஸ்ல தண்ணி குடிச்சதால என்ன ஆயிடுச்சு, ஜன்னி வச்சிச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கிளாஸ்ட்ரிடியம் டெட்டனி அப்படின்றது வந்து ரணஜன்னிக்கான நோய். அடுத்து பிளேக் நிமோனியா. ஓகேங்களா? இது நோய் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. சிபிலிஸ் கொனேரியா. ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பால்வினை நோய்கள். இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பால்வினை நோய்கள். ட்ரிப்போரிமா பல்லிடம், நியூசரியா கொனேரியா. ஸோ கொனேரியான்னு வரத வச்சு நீங்க ஈஸியாக எடுத்துடலாம். ஆனால் இங்கே சிபிலிஸ் பாருங்க, சிபிலிக்கு பள்ளியை பார்த்தா பயம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க சிபிக்கு, அப்போ பள்ளியிடம்னு வரும். ஓகேங்களா? இது ரெண்டுமே பால்வினை நோய்கள். ஸோ இதுதான் வந்து பாக்டீரியாவோட நோய்கள், அது அதனோட நோய் காரணிகள், அது எப்படி பரவுது அப்படின்றத நம்ம வந்து பார்த்துட்டோம். ஸோ இன்னும் உங்களுக்கு அது இன்னும் இதுல இருந்து கேள்வி வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மார்க் வந்து நீங்க ஈஸியாக எடுத்துருவீங்க. இது உங்களுக்கு பார்க்கறதுக்கு இப்போ வந்து நான் அப்படி ஒரு ஷார்ட்கட் சொல்றாங்களேன்னு இருக்கும். ஆனால் நீங்க ஆப்ஷன் பார்க்குறப்ப கண்டிப்பாக அந்த ஷார்ட்கட் வந்து உங்களுக்கு ஞாபகம் வரும். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ இந்த ஸ்டோரி ஒரு டைம் நான் சொல்லிடுறேன் பாருங்க. காசு எடுத்து தொழுகைக்கு போறாரு, காசு நோய் தொழுநோய். அப்போ ஃபைட் நடக்குது, காலரா காலரான்னு சொல்றாரு, டைபாய் விடுபாய்ன்னு சொல்றாங்க. அப்போ டைஃபாய்டு காலரா. தொண்டை அடைச்சிடறாரு, கக்கி கக்கி இருமி டெட் ஆயிடுறாரு. தொண்டை அடைப்பான் கக்குவான் இருமல் டெட்டனஸ். பிளேக் வந்து சிபிலிட்ட கேட்டா நீ போனியானா அப்போ பிளேக் சிபிலிஸ் நிமோனியா. கோனியாக்கர் ஏரில் போச்சாங்கன்னு சொல்றாங்க கொனேரியா. அவ்வளவுதான். இதுதான் வந்து பாக்டீரியாவோட நோய்கள். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இதே போல அடுத்து நம்ம சயின்ஸ்ல எங்கெல்லாம் ஷார்ட் இருக்கோ அதில் உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். Thank you guys.